பிரபஞ்சத்திலிருந்து இருக்கிற தியானத்தை கயிறு கொண்டு கட்ட முடியாது, சாக்கு கொண்டு நிரப்ப முடியாது, எது கொண்டும் அள்ளி கொண்டு போக முடியாது. அவ்வளவு பெரிய உயர்ந்த சக்தி பிரபஞ்சத்திலிருந்து கொடுக்கிற சக்தி. ஒரு குருவிடம் இருந்து ஞான உபதேசம் வாங்குறது மரணத்தை வெல்றது சாதாரண விஷயம் கிடையாது. தாயையும் தந்தையும் கடவுளுக்கு இணையா வணங்குறல்ல, ஏன் வணங்குறேன்னா அவதான் நமக்கு முகவரி. அதோட பலாயிரம் மடங்கு பெருசு கடவுள். ஏன்னா அவன் அழிவே இல்லாதவன். அப்படியாப்பட்ட உபதேசம் கிடைச்சா, அப்படியாப்பட்ட உபதேசம் வந்தா நீங்க அந்த உபதேசத்துல காத்திருக்கும். எல்லா பேருக்கும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, என் வாழ்க்கையிலும் உட்பட சொல்கிறேன், ஞானத்தை எளிதாக அடைய முடியாது. உங்களுக்கு பல்வேறுபட்ட சோதனைகள் வரும். பிரபஞ்சமே சோதிக்கும், உன்னுடைய உள்வினைகள் கூட சோதிக்கும். நீ நல்ல ஞானத்தை கூட துளைக்க வேண்டிய ஒரு சூழல் கூட உருவாகும். அந்த நேரத்திலையும் நீ காக்கப்படுவாய் என்றால் நீ உண்மையாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நீ காப்பாற்ற. இந்த ஞானத்துல என்ன பெரிய விசேஷம்னு கேட்டா, உனக்கு எல்லா இடத்துலயும் சவால் இருக்கும். அந்த சவாலை ஜெயிச்சானாதான் நீ மரணம் இல்லாத பெருவாழ்வை பார்க்க முடியும்.